ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பழமொழிகள் தான் பார்க்க போகிறோம். அதாவது கிராமத்து பழமொழிகள். கிராமத்து பழமொழிகளோட அதோடைய விளக்கங்கள் தான் பார்க்க போகிறோம். ஏன் வந்து பெரியவங்க வந்து இந்த பழமொழி சொன்னாங்க அப்படின்றதுக்கான ஒரு ஒரு பழமொழிக்கான விளக்கங்கள் தான் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பொன்மொழிகள்லாம் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி விடுகதைகளும் நிறைய சொல்லியிருப்பேன். ஜோக்ஸ்லாம் கூட நிறைய சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. இந்த பழமொழி தாங்க. இது வந்து பெரியவங்களாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதோட விளக்கம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் வந்து புலவர்கள் பார்த்திங்கன்னா நம்முடைய உடல் உறுப்பை வச்சு பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வலது கையை பற்றி பாடும்பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் போர் போர் நடக்கும்போது, அதாவது போர்க்களம்லாம் நடக்கும் இல்லையா, அந்த போர் நடக்கும்பொழுது போர் வீரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அம்பு எய்துவாங்க. அம்பு எய்தும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம் வில்லில் வந்து அம்பு வச்சு, அதாவது தன்னுடைய வலது கையை வந்து பின்பக்கம் இழுப்பாங்க. அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா படைக்கு பிந்து அப்படின்றது அர்த்தம். அதாவது வந்து அந்த அம்பை வந்து அந்த வில்லில் வச்சு பின்பக்கமாக இழுக்கும்போது தான், இழுத்து விடும்பொழுது தான் அந்த அம்பு வந்து போகும் இல்லையா, அதுதான் அதனுடைய அர்த்தம். பந்திக்கு பார்த்திங்கன்னா நம்முடைய வலது கை வந்து நம்ம உணவருந்தும் பொழுது கை என்ன பண்ணுன்னா, நம்ம உணவருந்தும் போது நம்ம சாப்பிட்றதுக்காக நம்ம கை வந்து முன்னோக்கி வரும். ஸோ இதுதாங்க விளக்கம், பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பழமொழியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.